அனைவருக்கும் வணக்கங்க. இது பாருங்க, கொத்து பீர்க்கங்க. இது மாதிரி கொத்து கொத்தாக அழகாக வந்து காய் வைக்குங்க. இதுக்கு வந்து இது வந்து காஞ்சப்புறம் இந்த விதைகளை சேகரித்து நீங்கள் போட்டு விட்டுட்டிங்கன்னா போதுங்க. ஒவ்வொரு கிளையிலும் வந்து இது மாதிரி கொத்து கொத்தாக காய் வைக்குங்க. இது இலசாக இருக்கும்போதே நம்ம வந்து அப்படியே பறித்து அப்படியே நறுக்கி கூட்டு மாதிரி பண்ணலாங்க. அது இல்லாமல் சட்னி துவையலெல்லாம் கூட இதில் நம்ம அரைக்கும் போது நல்லாவே இருக்குதுங்க அது ருசி. இது வந்து எல்லா சீசன்லேயும் வந்து இது வருதுங்க. இந்த வெயில் காலத்தில் தான் கொஞ்சம் இதுவாகிடுதுங்க, மற்றபடி நல்லா வந்துட்டுருக்குங்க. விதையை ஊனி வச்சாலே போதுங்க. இது மாதிரி கொத்து கொத்து கொத்தாக பூ வச்சு நல்லா மகரந்த சேர்க்கை ஏற்பட்டு காய் நிறைய வைக்கிதுங்க. மண் கலவையும் அதே தாங்க. செம்மண், மாட்டு எரு, மண்புழு உரம், கொஞ்சம் கோகோ பீட் கலந்துக்கங்க. அதில் வந்து ஊனி வச்சாலே நல்லா வந்துருங்க. நீங்கள் வந்து தொடர்ந்து தண்ணி கொடுக்கணுங்க. காய் நிறைய வைக்கணுன்னா இந்த மாதிரி பஞ்சகவ்யாவோ இல்லை வந்து பஞ்சகவ்யா இல்லைன்னா ஃபிஷ் அமினோ அமிலம் வந்து தெளிக்கலாங்க. மிக்க நன்றிங்க.